இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக இருக்குது. யாழ்ப்பாணம் நாவலர் வீதி பெருமாள் கோயிலுக்கு அருகில் இருக்கிற இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. இந்த வீட்டுக்கு என்ன விலை சொல்கிறாங்க, இந்த வீட்டில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, யாரை தொடர்பு கொண்டா இந்த வீட்டை வேண்டலாம், அவருடைய டெலிஃபோன் நம்பர் உட்பட இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தை இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்களா அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு ஒருக்கா உள்ளே போய் பாருங்க. யாழ் மாவட்டத்தில் நிறைய காணிகள் வீடுகள் விற்பனைக்காக போட்டு கிடக்குது. சில காணிகள் வீடுகள் நேரடியாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோடைய போட்டு கிடக்குது. நேரடியாக உரிமையாளருடைய தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்க முடியும். இப்போ வாங்கோ, இந்த வீடு பற்றிய முழுமையான தகவலை இந்த ஒரு வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நாவலர் ரோட்டில் இருந்து அப்படின்னு சொன்னால் இருநூறு மீட்டர் தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு. அதே நேரம் பிரவுன் ரோட்டில் இருந்து அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்கிற காணின்ற அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு பரப்பு காணிக்கு இரண்டு குழி குறைவான அளவு திட்டத்தில் தான் இந்த காணி அமைந்திருக்குது. ஒரு பரப்புக்கு குறைவான அளவு திட்டத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு பற்றிய மேலதிக முழுமையான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு மாடி வீடாகத்தான் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரும் இருக்குது. ஒரு மாடியுள்ள மாடி வீடாகத்தான் இருக்குது. இந்த மாடி வீட்டில் இருக்கிற மேலதிக வசதிகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற வசதிகளை முதல் பார்ப்போம். கிரவுண்ட் ஃப்ளோரில் மொத்தம் இரண்டு அறைகள் இருக்குது. அதே மாதிரி ஹோல் கிச்சன் அட்டாச் பாத்ரூமோட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு இருக்குது. இப்போ நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோரை பார்த்துட்டீங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு ஏறிக்கொண்டிருக்கிறீங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு நீங்கள் ஏறிக்கொண்டிருக்கிற இந்த படியை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது செப்பரேட்டான படி. அதாவது இந்த படி வெளியில் செப்பரேட்டாக கிடக்குது ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்கு. இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற வசதிகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் இரண்டு அறைகள் இருக்குது. ஆனால் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மொத்தம் மூன்று அறைகள் இருக்குது. அதே மாதிரி கோல் கிச்சன் அட்டாச் பாத்ரூமோட இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டப்பட்டிருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான அமைப்பில் தான் கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு வந்து எல்லா இடமுமே மார்பிள் பதிக்கப்பட்டிருக்குது. அது அறைகளாகட்டும் கோலாகட்டும் அதனுடைய அனைத்து பகுதிகளுமே இந்த வீட்டினுடைய அனைத்து பகுதிகளுமே இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற மாதிரி மார்பிள் பதிக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு மேலே வந்து அண்டர் சீட் அடிக்கப்பட்டிருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க, உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த வீடு பற்றிய மேலதிக தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய நான்கு புறத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சுற்று மதிலோட இந்த வீட்டினுடைய நான்கு புறங்களும் சுற்று மதிலோட இந்த வீடு அமைக்கப்பட்டிருக்குது. இந்த ஒரு பரப்பு காணைக்கு இரண்டு குழி குறைவாக இருக்கிற அளவு திட்டத்தில் கட்டப்பட்ட இந்த வீடு எந்த பிரதேசத்துக்கு வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு அமைஞ்சிருக்கிற பிரதேசம் நல்ல தண்ணி பிரதேசத்துக்கு தான் வருது. இந்த வீடு பற்றிய பெரும்பான்மையான தகவலை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்குள்ள இந்த வீட்டுக்குரிய குழா கிணறு ஒன்று அடிக்கப்பட்டிருக்குது. நல்ல தண்ணி பிரதேசம் அப்படின்னு முன்னாடியே சொல்லிட்டேன்.
இந்த வீடு பற்றிய பெரும்பான்மையான முழுமையான தகவலை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த வீட்டுக்குரிய சொல்கிற விலையை பார்ப்போம். இந்த யூடியூப் தளத்தில் போடப்படுகின்ற வீடுகள் காணிகளுக்குரிய விலைகள் அனைத்துமே பேசி தீர்மானிக்கக்கூடியவை தான். அதே போல் இப்போ இந்த காணிக்கு வீட்டுக்கும் சொல்கிற இந்த விலையும் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அடுத்ததாக இந்த வீட்டுக்கு சொல்கிற விலையை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஒரு பரப்பு காணிக்க ரெண்டு குழி குறைவான காணிக்க இருக்கிற இந்த வீட்டுக்கு, இந்த மாடி வீட்டுக்கு அவர்கள் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை மூன்று கோடி பதினஞ்சு லட்சம் ரூபா சொல்லினோம். யாழ்ப்பாணம் பெருமாள் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த மாடி வீட்டுக்கு அவர்கள் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை மூன்று கோடி பதினஞ்சு லட்சம் ரூபா. யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். இந்த வீட்டை யாரை தொடர்பு கொண்டு வேண்டலாம் என்ற விஷயத்தையும் அடுத்ததாக பார்த்து விடுவோம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்க இந்த வீட்டை வாங்கன்னு சொல்லப்படுகின்ற இந்த இரண்டு கண்டெக்ட் நம்பரோட கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பெருமாள் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த வீட்டை நீங்கள் பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நான் உங்களுக்கு தந்துட்டேன். இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் விற்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த யூடியூப் தளத்தில் விளம்பரப்படுத்தி நீங்கள் விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பரை கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் உங்களோட வீடுகள் காணிகளை விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது விளம்பரப்படுத்த போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் இருக்கிற நம்பரை பயன்படுத்தி கொள்ளுங்க. என்னுடைய யூடியூப் தளம் வந்து ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த விளம்பரப்படுத்துகிற தளத்தில் கிட்டத்தட்ட அஞ்சூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். காணிகள் வீடுகள் விற்பனை சம்பந்தமாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை இந்த யூடியூப் சேனல் மூலமாக பார்க்குறீங்க வாங்குறீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த காணிகள் வீடுகளின் உறுதிகள் தோம்புகளை செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி பணக்கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. பெரும்பாலும் வங்கிகளுக்கு முன்னாக பணக்கொடுக்கல் வாங்கல செய்யுங்க. இது நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தை இந்த ஒரு வீடியோவில் நான் முழுமையாக தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.